வீட்டில் எந்த பண்டிகை வந்தாலுமே அதுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எப்போவுமே வந்து வாங்குவோம். நேற்றுமே கார்த்திகை தீபத்துக்கு போயிட்டு பூவெல்லாம் வாங்கிட்டு அப்படியே விளக்கெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு ரெண்டு நாளாக ட்ரை பண்ணுறேன். ஆனால் மழை ஜாஸ்தியாக இருந்ததுனால எங்களால் போகவே முடியல. எப்படியாவது பூவும் விளக்கும் வாங்கிட்டு வந்தால் மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நேற்று அவர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே தங்கம் பூவும் அதுக்கப்புறம் விளக்கும் வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். நேற்று அவர் தான் வந்து எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. பூ எல்லாமே ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. அதனால ஒரு பேப்பரில் கொட்டி கொஞ்ச நேரம் வந்து அப்படியே காய விடலான்னு காய விட்டாச்சு. விளக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு புது அகல் விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு ஊற வச்சு நைட்டே வந்து எடுத்து வச்சுட்டேன். இன்றைக்கி தீபம் ஏற்றுறதுக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. நீங்கள் கண்டிப்பாக கார்த்திகை தீபத்துக்கு பூவெல்லாம் வாங்கியிருப்பீங்க. உங்களோட ஊரில் பூவெல்லாம் என்ன ரேட்டு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். கார்த்திகை தீபத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்றதையும் சொல்லிடுங்க. Thank you.